மௌலூது பாடல்கள் பள்ளிவாசல்களில் தனிநபர்களுடைய வீடுகளில் ஓதப்படுது. நீண்ட காலமாக அதுக்கு எதிராக நிறைய பிரச்சாரங்கள் நடைபெற்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆனால் சமீப காலமாக தௌஹீத் பேசுகிற மக்களுக்கு இடையில உண்டான சண்டைகளுக்கு பிறகு இந்த இந்த மாதிரியான ஏகத்துவ பிரச்சாரங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டதாக எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு இரண்டு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததை விட இப்போ அதுவெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம். இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தா அந்த ஷிர்கை ஆதரிக்கிற மக்கள், ஷிர்கின்பால் மக்களை ஈர்க்கிற மக்கள் அவர்களுடைய வேலைகள் அதிகரித்து கொண்டே போகிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டும் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால இந்த மௌலூது மாதத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை நினைவுபடுத்திக் கொள்வதோடு அதை உங்களுக்கு அருகில் இருக்கிற மக்கள்கிட்ட நீங்க ஸ்ப்ரெட் பண்ணணும். நீங்க இதை நீங்க வந்து பரப்பணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம்னா நமக்குள்ளே வச்சுக்கிறதுக்காக இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுக்கு அது பயன்படுற மாதிரி நம்ம போய் சேர்க்கணும். அதில் நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப சாதாரண, ரொம்ப சிம்பிளா எல்லாரும் ஒத்துக்கொண்ட செய்தி என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கான முன்மாதிரி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் முஸ்லிம்களுக்கான, மூமின்களுக்கான, அவங்களுடைய வாழ்க்கையின் எல்லா இபாதத்துகளுக்குமான முன்மாதிரி அவங்க தானே. அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரியான ஒரு வாழ் ஒரு ஒரு பாட பாடலை படிச்சாங்களா? ஒரு மௌலூது வரிகளை படிச்சாங்களா? அவங்களுக்காக அவங்களுடைய தோழர்களை படிக்க சொன்னாங்களா? ரசூல்லா மேல நாம பாசம் வச்சிருக்கோம், நாம பிரிய வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதையெல்லாம் விட ஆயிரம் மடங்கு ரசூல்லா மேல சஹாபாக்கள் பாசம் வச்சாங்க தானே. நான் ரசூல்லாவை புகழ்றேன், பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி நான் கவிதை படிக்கிறேனே, நம்மை விட ஆயிரம் மடங்கு பாசம் வைத்த நபி தோழர்கள் ஏன் அந்த பாடலை படிக்கல? ரசூல்லாவுக்கு கட்டுப்படுறதுல அவங்கள மிஞ்சினவங்களா நம்ம? சஹாபாக்களை மிஞ்சினவங்களா நம்ம? அல்லாஹ் குர்ஆன்லயே சஹாபாக்களை அப்படி சிலாயிச்சு சொல்றான். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்காக, கைபர் போருக்காக ஒரு படையை அனுப்புறாங்க. படையின் தளபதி அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க வந்து படை புறப்படட்டும், எல்லாம் நீங்க கிளம்புங்க போங்க. ஹத்தா தஃப்தஹல்லாஹு அலைக்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருகிறவரை நீங்கள் திரும்ப வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. படை கிளம்புங்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தர்ற வரைக்கும் நீங்க திரும்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னா படை புறப்பட்டு ஒரு ஒரு அஞ்சு பத்து அடி முன்னாடி போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு முன்னாடி இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ்ட்ட பின்னாடி ஒரு செய்தி கேட்க நினைக்கிறாங்க. பின்னாடி இருக்கிற ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கணும். முன்னாடி இருக்கிறவர் பின்னாடி இருக்கிறவர்கிட்ட எப்படி கேள்வி கேட்பாரு? பின்னாடி பக்கம் இப்படி திரும்பி தானே என்னன்னு கேட்பாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா முன்னாடி நிக்கிறவர் முன்னாடி பார்த்துக்கிட்டே கேள்வி கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, வமாலனா அல்லாஹ் நுகாத்தில், நாங்க அவர்களோடு எதுவரைக்கும் போரிட வேண்டும்? அவங்கள்ட்ட சண்டையிடணும்னு நீங்க சொல்லிட்டீங்க, அந்த சண்டைக்கு வேற ஏதாவது அளவுகோல் எல்லைகள் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு சண்டை போடாதீங்க, அதோட நீங்க சண்டையை நிப்பாட்டிடணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்குது? ஒருத்தர் முன்னாடி போனவர் பின்னாடி இருக்கிறவரிடத்துல பின்னால் திரும்பி கேள்வி கேட்காமல் முன்னால் பார்த்து கொண்டே கேள்வி கேட்கிறார். இது உலகத்துல யாருமே செய்ய மாட்டாங்க.
பிறகு இதையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க அப்படின்னு யோசிச்சா வேற ஒண்ணுமே இல்ல. ரசூலுல்லாஹ் பயன்படுத்தின வார்த்தையில படை புறப்பட்டு எல்லாம் கிளம்புங்க, ஹத்தா தஃப்தஹல்லாஹு அலைக்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தரும்புகிற தருகிற வரை நீங்கள் திரும்ப வேண்டாம்னு சொன்னாங்கல்ல. இவர் என்ன சொல்றாரு? ரசூலுல்லாஹ் திரும்ப வேண்டான்ட்டாங்கல்ல, நான் திரும்ப கூட மாட்டேங்கிறார். உடம்ப திரும்ப வேண்டாம்க்கு என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருக்குமே புரியுது. திரும்ப வேண்டாம்னா படை திரும்பிட வேண்டாம், போர் செய்யாமல் நீங்க படையை வாபஸ் வாங்கிட வேண்டாம், அதானே அதுக்கு அர்த்தம். அதுதான் அதுக்கு அர்த்தம்னு அலி ரலியல்லாஹுக்கும் புரியும். ஆனாலும் அலி அலி ரலியல்லாஹு என்ன பாக்குறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை சொன்னா அந்த வார்த்தைக்கு எத்தனை அர்த்தங்கள் இருக்குதோ அத்தனை அர்த்தத்தையும் நான் கடைபிடிப்பேன். இப்படி இருந்த நபித்தோழர்கள் அவங்க வாழ்க்கையில என்னைக்காவது மௌலூது படிச்சாங்களா? ரசூலுல்லாஹ்வை புகழ்றதுக்காக பாராட்டுறதுக்காக வேண்டி மௌலூது வரிகள்ங்கிற பாடல் ஏதாவது எழுதி வாசிச்சாங்களா? இல்லையே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல இல்ல, அவர்களை உயிருக்கு மேலாக நேசித்த சஹாபாக்கள் படிக்கல, அவர்களுடைய தியாகத்தை தூக்கி சுமந்து தாபியின்கள் தபா தாபியின்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரின் மீது அளவற்ற அன்பையும் பாசத்தையும் பொழிந்து இந்த இஸ்லாமிய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்ட பேர் அறிஞர்களுடைய காலத்தில் எதிலேயும் மௌலூது என்கிற பாடல் படிக்கப்படவே இல்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் எழுதி வச்ச ஒரு அரபி வாசகத்தை, அரபி கவிதையை, அரபி புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, ரசூலுல்லாஹ்வை பாராட்டுறேன் அப்படின்னு நாம படிச்சோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் இதை அங்கீகரிப்பாங்களா? அல்லாஹ் இதை அங்கீகரிப்பானா? அல்லாஹ் ஒரு இடத்துல குர்ஆன்ல கேட்கிறான், அத்து அல்லிமுனல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லி தரீங்களா? நீ எதை செய்யணும் எப்படி செய்யணும்னு அல்லாஹ் சொல்லி தருவான், அதை நீ செய்யி, அல்லாஹ்வுக்கு நீ பாடம் சொல்லி தராத அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. இப்ப நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கே தெரியாத பாடத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம். அல்லாஹ் மௌலுது சொல்லல, அல்லாஹ்வுக்கு தெரியல நான் சொல்றேன், அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியல நான் சொல்றேன், அப்படித்தானே அதுக்கு அர்த்தமாகுது. அதனால இந்த மௌலூது வரிகளுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வை புகழ்வதை போல நபிகள் நாயகத்தை புகழ்கிற மிக மோசமான வரிகளும் அந்த மௌலூது வரிகளிலே பாடலில் இருக்கிறது. அதை விட முக்கியமா பாருங்க, சின்ன பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு மீலாது விழாங்கிற பேர்ல, ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தின கொண்டாட்டம்ங்கிற பேர்ல அப்படியே தெரு தெருவா ஊர்வலமா அழைச்சிட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு வாழ்ந்திருந்தா இதை அங்கீகரிப்பாங்களா? தனக்காக தன்னுடைய பிள்ளைங்க, தன்னுடைய பேர பிள்ளைங்க, தான் ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாரும் தெரு தெருவா வீதி வீதியா ஒண்ணுமே இல்லாத காரணத்துக்காக போருக்காக வேண்டி வந்தா அங்கீகரிப்பாங்க, மார்க்கத்துக்காக வேண்டி வந்தா அங்கீகரிப்பாங்க. வெறுமனே தன்னை படிப்பதற்காக, தன் பெயர்ல பாடல் படிப்பதற்காக இப்படி தான் பிள்ளைங்களை, பேர பிள்ளைங்களை, தன் சமூகத்து பிள்ளைங்களை எல்லாத்தையும் தெரு தெருவா அலைங்கன்னு ரசூல்லா அங்கீகரிப்பாங்களா அதை? ஆனா இன்னைக்கு நம்ம ரசூல்லாவுடைய பேராலே அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காரியத்தை இஸ்லாத்தின் பெயரால் சில பேர் இடைக்காலத்தில் நுழைச்சிட்டாங்க. அதைத்தான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது பெரும்பாவங்களில் ஒன்று அப்படிங்கறத புரியணும். அதை புரிந்து நாமும் அந்த மௌலூதின் பக்கம் தலை வச்சு படுக்காம வேற யாரேனும் நம்ம பக்கத்து வீடுகள்ல மௌலூது ஓதினாலோ அதை அங்கீகரித்தாலோ ஆதரித்தாலோ அவங்களிடத்துல நமக்கு புரிஞ்ச மொழியில நமக்கு தெரிஞ்ச செய்திகளை எடுத்து சொல்லுங்க. ஒருவேளை அவங்க சீர்திருந்தலாம், சீர்திருந்தாமல் கூட போகலாம். ஆனா மறுமையில் அல்லாஹ்விடத்துல போய் யா அல்லாஹ் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்வதற்காகவாவது நாம் இந்த வேலையை செஞ்சாகணும். இந்த மாதத்துல எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கிற காரணத்தினால இதை உங்களுடைய மனதில் உள்வாங்கி கொண்டு உங்களுக்கு அருகில் இருக்கிற மக்களுக்கு மௌலூதின் தீமைகளை எடுத்துச் சொல்லுமாறு கேட்டு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.